அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறதுங்க. இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த ஆண்டு மீண்டும் செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் நிகழ இருக்குதுங்க. இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழ இருக்குது. சந்திர கிரகணம் என்பது கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியினுடைய நிழலிற்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழக்கூடியதுதான் இந்த சந்திர கிரகணங்க. சந்திர கிரகணம் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி இந்திய நேரப்படி காலை 6:11 மணிக்கு நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் காலை 10:17 மணிக்கு முடிவடையும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 4 மணி 6 நிமிடங்களாக இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா என்று கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதியிலிருந்து சிறப்பாக பார்க்கலாங்க. இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் பெரும் விரல் என்னும் கட்டம் மட்டுமே தாங்க தெரியும். அப்படிப்பட்ட இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று, என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது, கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க. எனவே இந்த நேரத்தில் பகவானை நினைத்து வழிபட வேண்டுங்க. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டுங்க. கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறியை நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலை செய்யவோ, உணவு உட்கொள்ளவோ, உண்ணவோ கூடாது என கூறப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாதுங்க. அது மட்டும் இல்லாம கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது, உணவு மற்றும் தண்ணீரில் தர்ப்பை அல்லது துளசி இலைகளோ போட வேண்டுங்க. அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்குங்க. கிரகணத்துக்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாங்க. கிரகண காலத்தில் சோஸ்திரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பன்மடங்காகுங்க. கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவதால் நன்மைகள் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையுங்க. குறிப்பா இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.